மட்டும் இல்லைங்க, மிச்சம் இருந்து பார்ப்போம்.
Good morning everybody. நான் doctor Ramanathan Archuna, Chavakachcheri base hospital. இப்போ வரைக்கும் நான் தான் எம்எஸ். எனக்கு வந்து இப்போ பிடி சார் மற்றது போலீஸ் எல்லாருமே வந்திருக்கணும். என்னை அரெஸ்ட் பண்ண போகிறேனாமன்ட்டு சொல்லி கேட்கணும். நான் சொன்னேன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போங்கோ, என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்லி வர மாட்டேன்னு சொல்லி சொன்னால். மற்றது இந்த டைமில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நான் மட்டும் தான் நிற்கிறேன். அப்போ என்ன இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனால் இந்த டைமில் டெத் ஆகினால் வந்து நாளைக்கு எனக்கு கேஸ் போடலாம், நான் தான் காரணம்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சரான அர்ச்சுனாவை பலாத்காரமாக கைது செய்வதற்கு காவல்துறையினர் தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிராந்திய உதவி காவல்துறை அத்தியட்சர், சாவகச்சேரி காவல் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்குள் சென்றிருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது.
சாப்பாடு என்ன வேணும்? இங்கே போயலாது, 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 போயலாது.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்?
ஒருக்கா சத்தம்
உங்களை மாத்திரத்துக்கு எல்லாரும் எல்லாரும் நிப்பாட்டுவோம். இந்த வைத்தியரை இந்த வைத்தியரை மாத்திரத்துக்கு இரவிரவாக வந்து மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர்,
ஒரு ஆளை கைங்கோ. சத்தம் ஒரு ஆளை கைங்கோ.
இந்த உங்களை மாத்திரத்துக்கு இரவிரவாக நள்ளிரவில வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்தியர்கள், இந்த வைத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்த பிராந்திய சுகாதார பணிப்பாளர் இரவுல வந்து உங்களை மாத்திரத்துக்கு அரவணைக்கிறோம் எடுக்கிறோம். ஆனா இந்த இரவுல வந்தா நாங்கள் உடனடியாக சிகிச்சை பெற முடியுமா? இல்ல.
நீங்க போயலாது.
மாகாண பணிப்பாளர்
ஜனாதிபதி அடிச்சு நாடு
பணிப்பாளர்
ஜனாதிபதி அடிச்சு நாடு பயப்படாதீங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம்.
என்ன?
நீங்க பயப்பட இருக்கும் நடக்கிறது என்னன்னு பார்ப்போம்.
ஏ, நான் சாப்பாடு கொடுப்போம். நாங்க சாப்பாடு கொடுப்போம்.
நாளைக்கு என்ன நடக்குது பார்ப்போம்.
இது இந்த நிகழ்ச்சி தான் தெரியும்.
நாங்க சாப்பாடு கொடுப்போம்.
திருடனே கல்லனை பிடிச்சி உள்ளுக்கு போறா, திருடனே காவல் நிற்கிறது.
உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்?
டாக்டர், நீங்கள் வெளியேறின அடுத்த நிமிஷம் உள்ளுக்க அடுத்த வைத்திய அத்தியட்சர் கடமை இருப்பார்.
ஒருத்தரும் ஒரு கல்லடம் இயற்கையில் ஒரு
கட்டாயம்
நாங்கள் எங்களுக்கு அரசியல் தெரியும், அரசியல்.
கள்ள டாக்டரும் இங்க இருக்கல. நாங்கள் மருந்துக்கு வர மாட்டோம். மக்கள்கிட்ட காசுல படிச்சு மக்கள்கிட்ட காசுல இலவசமா படிச்சு போட்டு எல்லாம் இலவசமா இருக்கு.
மருந்து எடுக்க மாட்டோம், செத்தாலும் எடுக்க மாட்டோம்.
வாகனம் இலவசம்.
என்னத்துக்கா போகணும் நினைக்கிறீங்க?
கள்ள நாயல் மக்களை சொல்ற கொலையாளிகள் அவங்கள நீதிமன்றங்களை நிப்பாட்டணும்.
என்னத்துக்கா போகணும் நினைக்கிறீங்க? என்னத்துக்கா போகணும் நினைக்கிறீங்க? என்னத்துக்கா போகணும்?
அந்த கள்ளனை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரணும்.
என்ன காரணம் நீங்க போறதுக்கு?
கேலிக்காரன் கள்ளன்.
என்ன காரணம் நீங்க போறதுக்கு? என்ன காரணம்?
பதினேழு மில்லியன் டாலர் பதினேழு மில்லியன் டாலர் கொண்டு மெஷின் எங்க? ஹாஸ்பிட்டல் அந்த மெஷின் எங்க? மெஷினுக்கு என்ன நடந்தது?
ஓகே ஓகே,
நிப்பாடுங்க டாக்டர், காயக்க போறாங்க, நிப்பாடுங்க, என்ன காயக்க போறா, நிப்பாடு.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
ஒரு கொஞ்சம் கடிதம் நாளைக்கு விடிய எட்டு மணி தான் சட்டப்படி நான் கடிதம் எடுக்கலாம்.
சத்தம் கூட
வற்புறுத்தி பார்த்தவா கடிதம் எடுங்கோண்டு யூடியூப்லயும் போட்டு ஃபேஸ்புக்லயும் போட்டிருக்கேன்டா. நான் கடிதம் எடுக்கல.
ஓகே,
அது பிறகு சிங்களத்துல இருந்த கடிதத்தை எனக்கு பாஸ்கெட்லயே நல்லா கதைக்க தெரியும், வாய்ச்சி காட்டினவ.
இல்ல இல்ல, let them bring.
இல்ல
அவரை கேட்க விடுங்க.
சத்தம் கதைக்க விடுங்க.
அது சட்டப்படி செல்லுபாடியாண்டா இவர் என்ன தேவை வச்சு போட்டு நேரத்தையாவது வாய்ச்சி காட்டினா தானே.
ஆமாம்.
அப்ப நான் அதை பேசாம வாய்ச்சி சொல்லும் கொண்டு உண்மையாவே மூணு நாள் உங்களுக்கு தெரியும், சாப்பிடவே இல்லை. நேற்று நாலரை பத்து நான் இங்கே கிளம்பிட்டேன். இப்போ உண்மையாக நான் பார்த்தேன்னா வெளியில போய் சாப்பிட்டு வந்து
இல்ல, நான்
நீங்க போக வேண்டாம், நீங்க போக வேண்டாம். அந்த திருடர் கூட்டம் செய்வாங்க.
கொடுக்குறாங்க சாப்பாடு கொடுக்குறாங்க.
சாப்பாடு உங்களுக்கு வரும்.
நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு ஒபிஷியலா போய் நான் இந்த மேசரே நான் தான் நான் தானே இப்போ
நாளைக்கு எட்டு மணிக்கு ஏற்பாடு.
அது அது படி அது வழியில அது வழியில
மக்களோட வரிப்பணத்துல வாழ்ற நாயெல்லாம் என்ன செய்யறாங்க? மக்களோட வரிப்பணம், மக்கள்கிட்ட அடிக்கிற வரிப்பணம்.
சட்டப்படி
இல்ல அர்ஜுனன் சார், இல்ல
நான் ஒரு சைன் பண்ணல.
நீங்க சைன் பண்ண வேண்டாம்.
இல்ல, சைன் பண்ணாட்டிலும் உங்களால உங்களால இதை செயற்படுத்த முடியும் என்று சொல்லி சொன்னா ஏன் எதுவும் செய்யலாது?
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா துணிஞ்சு நில்லுங்க, நாங்க நிக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நீங்கள் பயப்பட வேண்டாம். சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுதான்.
கொஞ்சம் பொறுங்கடா.
கதைக்க விடுங்களா?
மூன்று நாள் சாப்பிடாம கிடந்து பேச பார்த்த மாட்டான். இவங்க மூன்று நாள் போய் உங்க இருந்து போட்டு வந்து வந்து பேச பாக்குறாங்க. ஒருத்தனை சாப்பிட்டு நான் உங்களுக்கு நீங்க எல்லாரும் வந்து போகணும்னு சொல்லும் வரைக்கும் நான் சைன் பண்ண மாட்டேன். இப்ப ஏதோ சாப்பிட போகணும்னு படிக்கிட்டு நான் நான் உங்களுக்கு இருக்கிறேன். நாளைக்கு விடிய எட்டு மணி போவேன்.
சாப்பாடு வரும்.
சாப்பாடு
நான் கொண்டு
சாப்பாடு வந்து
சாப்பாடு சாப்பாடு வரும் ஐயா.
டாக்டர் நீங்க உள்ள போக கூடாது.
சாப்பாடு வரும், நீங்க
யாரு
வெளியால அரெஸ்ட் பண்றப்பல உங்களை சாப்பிட விட்டாலும் சாப்பிட இதுக்காக
சார் சாப்பிட வர்றாதே தெரியும். நீங்க சாப்பிடாதீங்க, உள்ளுக்கு இருந்து வெளியில இந்த வரைக்கும் தர வேண்டாம். இன்றைக்கு மட்டும் வராது.
இதுல இதுல தமிழ் தெரிஞ்ச போலீஸ் உத்தியோகத்தர் இருக்கிறீங்களா?
நீங்க நாளை பிறகு
கோடிக்கால மட்டும் போயிடாதீங்க.
நீங்க ஜோசிங்க, இந்த சனத்துக்கு வந்து எவ்வளவு சாமான களவெடுத்து அவங்களே பிடிக்கணும்.
இன்றைக்கு மட்டும் வராதீங்க. உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணுமோ முழு சாப்பாடு உங்களுக்கு நாங்கள் தரலாம்.
அந்த கல்லறை பிடிங்க.
முழு இது நாங்கள் தரலாம்.
போலீஸ் உத்தியோகத்தார் நான் உங்களுக்கு விளக்கம் தானே? பக்கத்துல இருக்க உங்களோட அதிகாரிகளுக்கு சொல்லுங்க, அந்த கல்லறை பிடிக்க சொல்லி.
முழு இது நாங்கள் தரலாம்.
ஏன் இந்த அப்பாவியல்ல கை வைக்கிறீங்க? இந்த நாட்டு அரசாங்கம் உங்களுக்கு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. அரசாங்கத்தின் சொத்தை கொள்ளை அடிச்சிருக்காங்க. அந்த கல்லறை பிடிக்க உங்களுக்கு வழி இல்லையா?
Archuna, we want Archuna, we want Archuna, we want Archuna. Archuna, கோடிக்கால மட்டும் போகக்கூடாது. அர்ச்சுனா.
நீங்க உள்ளுக்க வாங்க, சாப்பாடு. ஓகே. என்ன வேணும்?